வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையார் பெட்டியில பிள்ளையார் என்ன எழுதி போட்டிருக்கிறாருங்கிறத பாத்துருவோமா? ஒரு ஒரு தரமும் இப்படித்தான் பேப்பர் எடுப்பேன். ரெண்டு எடுத்துட்டேனே. என்ன பிள்ளையாரப்பா? 28வது நட்சத்திரம். 28வது நட்சத்திரம். சரி, இது அப்புறம் பார்க்கலாமா, இப்பவே பார்க்கலாமா? ஆயிரம் கரங்கள், ஆயிரம் கரங்கள் நீட்டி, கர்ணன் படத்து பாட்டு ஞாபகம் வருது இல்ல? சரி, முதல்ல என்ன? 28வது நட்சத்திரம். கல்கத்தாவில் நான் இருந்த பொழுது நிறைய பேருக்கு நான் பேர் கேட்பேன். உங்க பேர் என்னன்னு கேட்டா ஒபிஜித் போட்டோச்சார்ஜியா அப்படிம்பாங்க, ஒபிஜித் ஷென் அப்படிம்பாங்க. ஒபிஜித் அப்படின்னாக்கா நம்ம ஊர்ல எப்படி சொல்லுவோம்னா அபிஜித். அபிஜித்துங்கிற பேரே நான் கேள்விப்பட்டது இல்லை. ஆனா மகாராஷ்டிரால வடநாட்டுல எல்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த அபிஜித்ங்கிறது என்ன அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல மொத்தம் 27 நட்சத்திரத்துல உத்திராட நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தை தாண்டி திருவோண நட்சத்திரத்தின் முதல் பாதத்திற்கும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வர்றதுதான் இந்த அபிஜித் அப்படிங்கிற நட்சத்திரம். இது ஒரு சூக்ஷ்மமான நட்சத்திரம். ரொம்ப பேருக்கு இதை பத்தி தெரியாது. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நல்லது பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் தெரியும். ஆனா அபிஜித் அப்படின்னு இருக்கா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி அதெல்லாம் தெரியும். அபிஜித்னு இருக்கா அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. அதுக்காகத்தான் இன்னைக்கு பிள்ளையாரப்பன் இதை எழுதி போட்டிருக்கிறாரு, நீ இதை சொல்லு அப்படின்னுட்டு. இந்த அபிஜித் அப்படிங்கிறது எந்த ஒரு 20 நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளதான் அது இருக்கும். அப்புறம் அது காணாம போயிடும். அந்த நேரத்தில் என்ன என்ன செய்தாலும் அது சிறப்பாக வளரும், நிறைய நன்மை வரும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதாக மகாபாரதத்துல ஒரு கதை வருது. எப்படின்னு கேட்டா, சகுனி மாமா இருக்காருல்ல, அவர் பார்த்தாரு, துச்சாசனை கூப்பிட்டு, துச்சாசனா இங்க வா அப்படின்னு அவனை கூப்பிட்டு, நீ போய் நகுலன் கிட்ட நம்ம பாரத போர் என்னைக்கு ஆரம்பிக்கலான்னு நாள் குறிச்சுண்டு வா அப்படிங்க. அவன் பகைவனாச்சே, அவன் நமக்கு சாதகமா சொல்வானா பாதகமா சொல்வானா அப்படின்னு துஷானன் கேட்டான். இந்த துஷாதனன் கேட்ட உடனேவே அவ சொல்றான், இந்த பாரு, அந்த விஷயத்துல சகாதேவன் மேல நான் கொஞ்சம் கூட சந்தேகமே படமாட்டேன். ஏன் தெரியுமா? அவன் நேர்மையானவன். உனக்கும் எனக்கும் எது நேர்மையோ அதைத்தான் சொல்லுவான். இவன் போனான்.
துச்சாதனன் அங்க போன உடனேவே அப்படி பார்த்து இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பார்த்து நாள் குறிச்சு கொடுத்தாச்சு. அவன் எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த விஷயம் கிருஷ்ணருக்கு தெரிஞ்சது. ஆடாடா, அந்த நேரத்தில் கௌரவர்கள் போரிடத் தொடங்கினால் கண்டிப்பா அவங்களுக்கு தான் வெற்றி. அப்ப நான் என்ன பண்ணணும்? அவர் யாரு? திருமால் இல்லையா? கிருஷ்ணா அவதாரத்துல தானே வந்திருக்கிறாரு. அவர் என்ன பண்ணாரு? வானத்துல இருக்கிற இந்த அபிஜித் நட்சத்திரத்தை அப்படியே எடுத்து தன்னுடைய மயிலிறகில் சொருகி கொண்டு விட்டார். காணா போச்சு அது. அதனால கௌரவர்கள் ஜெயிக்கல. இந்த போரெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து, கிருஷ்ணா நீ பண்றது நியாயமா? 28 நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்தை நீ இப்படியே எடுத்து உன் மயிலிறகுல ஒளிச்சு வச்சிருக்கியே, அதை நீ கொஞ்சம் வெளியில விட அப்படின்ன பொழுது அவர் சொன்னார், இல்ல, என்னுடைய காலத்திற்கு பிறகு கலிகாலம்னு ஒண்ணு வரும், கலியுகம். அதுல வந்து அக்கிரமக்காரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த அபிஜித் முகூர்த்தத்துல அபிஜித் நட்சத்திரத்துல நம்ம எது செஞ்சாலும் நம்ம ஜெயிச்சிடலான்னு அவங்க தப்பெல்லாம் பண்ணுவாங்க. ஆகையினால நான் அதை வந்து அந்த நட்சத்திரத்தை அப்படி விட முடியாது. நீங்க கேக்குறீங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்றேன், தினம் ஒரு 20 நிமிஷம் அல்லது ஒரு 30 நிமிஷம் சொல்றாங்களே தவிர 5 இங்க விட்டுறணும் 5 இங்க விட்டுறணும், ஒரு 20 நிமிஷம் மட்டும் மக்களுக்கு அது உதவி பண்றாப்புல நான் அதை அனுப்புறேன். ஆனா திருப்பி அதை என்னோட மயில் இறகுல வச்சு நுடுவேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படி அவர் சொன்ன நேரம் எது அப்படின்னு கேட்டா, தினமே 11:45ல இருந்து 12:15 அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, 12ல இருந்து 12:30 வரைக்கும். அந்த நேரத்துல ராகு காலம், யமகண்டம், குளிகன், செவ்வாய் கேட்ட மூட்டை செவ்வாய்க்கிழமை, இந்த நட்சத்திரம், அது ஒண்ணுமே பார்க்க வேண்டாம், அது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது, பல ஜோசியர்களுக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னா, நிலம் பதிவு பண்றது அல்லது ஒரு புது வீட்டுக்கு பத்தி அட்வான்ஸ் கொடுக்கறது, அந்த மாதிரியான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப வார்த்தைகள் அந்த நேரத்துல செஞ்சாக்க அது மேல மேல படிப்படி படிப்படியா தடங்கள் இல்லாம நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்னி வரைக்கும் இருக்கு. அப்படி இந்த கண்ணனால் மயிலிறகுல சொருக வைக்கப்பட்ட அந்த அபிஜித் நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, இதுக்கு எப்படி நம்ம வணங்கணும் இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டா, உத்திராட நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வம் கணபதி, சரியா? அப்ப திருவோணம் ஸ்ரவண நட்சத்திரத்திற்கு திருமால். ஆக பிள்ளையாரையும் கும்பிட்டு, அதான் நம்ம பிள்ளையாரப்பா இருக்காருல்ல, அவரையும் கும்பிட்டு கிருஷ்ணரையும் கும்பிட்டோம்னாக்க அதுக்கப்புறம் நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அதுக்கு தடங்களே இருக்காது அப்படிங்கிறது பெரியோர்கள் வாக்கு மட்டும் இல்ல, அனுபவமும் கூட. அப்படி கண்ணன் வந்து மயில் இறகுல சொருகிக்கிட்ட அந்த நட்சத்திரத்தை அப்படி மயில் இறகுல சொருகிக்கிட்டு முதல்ல தரிசனம் கொடுத்த இடம் திருக்கண்ணபுரம், நாகப்பட்டினத்துக்கிட்ட இருக்கு. திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற அந்த தலத்துல எம்பெருமான் அந்த தலையில அந்த மயில் சூடி கொண்டு முதல் முதலில் காட்சி அளித்ததுனால, அது தவிர இன்னொரு விசேஷம் அங்க விபீஷண ஆழ்வாருக்கு அபிஜித் நட்சத்திரம், அதனால தை மாசம் அமாவாசை, இப்ப சமீபத்துல போச்சே, தை மாசம் அமாவாசை நாள் அந்த அபிஜித் வேளையில் அந்த விபீஷண ஆழ்வாரை எழுந்தருள பண்ணி எம்பெருமான் நடை அழகு காட்டுவது வழக்கமா. கற்றோர் மலிந்த அந்த கண்ணபுரத்து அம்மானே அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றார் சேர் கண்ணபுரத்து உரை அம்மானே அப்படின்னு பாசுரம் சொல்லும். அந்த அவருக்கு முன்னும் பின்னுமாக எம்பெருமான் நடை அழக காட்டினதா இன்னைக்கும் நடக்கிறது. அந்த அபிஜித் வேளையில நடக்கும். எப்பவானு முடிஞ்சா நீங்க திருக்கண்ணபுரத்துக்கு போய் அந்த அபிஜித் வேளையில அது என்னைக்குங்கிறத நீங்க விசாரிச்சுட்டு போய் அவருக்காக நடந்து காட்டின அழக விபீஷணன் மட்டும் பார்க்க வேண்டாம், நாமளும் சேர்ந்து பார்க்கலாம். அதுக்காக தான் இன்னைக்கு பிள்ளையார் என்ன பண்ணியிருக்காரு, என்னையும் கும்பிடுங்க, எங்க மாமாவையும் கும்பிடுங்க, உங்களுக்கு எல்லா காரியமும் நல்லா நடக்கும், அதுவும் அபிஜித் வேலையிலங்கிறதுக்காக தான் அதை எழுதி போட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், இதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.